ராமநாதபுரம் தொகுதி இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவு கேட்டு மணமேல்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி தலைமையில் திமுகவினர் தீவிர பிரச்சாரம். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளராக நவாஸ்கனி எம்பி போட்டியிடுகிறார். ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் தற்போதைய எம்பி திரு நவாஸ்கனிக்கு அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் உள்ள திமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணமேல்குடி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மணமேல்குடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் திரு சக்தி ராமசாமி தலைமையில் நூற்றுக்கணக்கான திமுகவினர் இன்று மணமேல்குடி கடைவீதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வின் போது திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாயகர் நம் மாண்புமிகு முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் திரு கே நவாஸ் கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் வாக்களியுங்கள். ஏணி சின்னத்தில் வாக்களிப்போம். நம் தொகுதியின் நீண்ட நாள் கோரிக்கையான மருத்துவக் கல்லூரியினை பெற்று
ஆஃப் பண்ணி வச்சிருக்காப்லே. ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
Hello hello.